இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டில் மாக்கள் சிந்தையை சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புறையிருள் போக்குகின்ற செங்கதிரவன் போல் நீக்கும் என்பார் திருத்தொண்டர் புராணம் என்பார் என்று சொல்லி நமக்கு இந்த நூலினுடைய பெயரையும் அந்த பாடலில் சொல்லுகிறார், திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லி. அதனுடைய பயனும் அகையிருள் என்று சொல்லக்கூடிய ஆணவத்தை நீக்கக்கூடியது என்று சொல்லி நூலினுடைய பயனையும் பாயிரத்திலேயே சொல்லிவிடுகிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் என்று சொல்லி. அப்படி நம்முடைய பெரிய புராணத்திலே முதல் நூலாக வைத்து போற்று விடு போற்றப்படுவது பெரிய புராணம் வருவதற்கு முதல் நூல் என்று சொன்னால் நம்முடைய ஆரூர் பெருமான் அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த ஆரூரில் இருந்த தேவாசிரி மண்டபத்தில் இருந்த அந்த அடி அடியார் பெருமக்களை எல்லாம் வணங்கி நமக்கு அருளி செய்த திருத்தொண்ட தொகை என்று சொல்லக்கூடிய பதிகம். திருத்தொண்ட தொகை அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் அடியாருடைய பெருமைகளை சொல்லக்கூடியது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகையடியார்கள் என்று சொல்லி எழுபத்தி ரெண்டு பெருமக்களை போற்றியதுதான் நமக்கு திருத்தொண்ட தொகை. அந்த திருத்தொண்ட தொகையை பலவாறு சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். அதாவது தீதில்லா திருத்தொண்ட தொகை என்று சொல்லி சொல்லுவார். அப்படின்னா நம்முடைய தீமைகளை எல்லாம் நீக்கக்கூடிய திருத்தொண்ட தொகை என்று சொல்லுவார். தென்தமிழ் பயனாயுள்ள திருத்தொண்ட தொகை என்று சொல்லி சொல்லுவார். தில்லைவாழந்தணர் புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார், தென்தமிழ் பயனாயுள்ள திருத்தொண்ட தொகை என்று சொல்லி சொல்லுவார். இன்னொன்று சொல்லுகின்ற பொழுது மூலமான திருத்தொண்ட தொகை என்று சொல்லி சொல்லுவார். இன்னொன்று மெய்யடியார் சித்தனளவும் திருத்தொண்ட தொகை என்று சொல்லி சொல்லுவார். சுந்தர திருத்தொண்ட தொகை என்று சொல்லுவார். இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது, நாம் இப்போ இந்த கருத்தரங்கம் நடத்துவதற்கே நமக்கு அடிப்படையாக இருப்பது திருத்தொண்ட தொகை என்று சொல்லக்கூடிய மூல நூல் தான். அந்த நூலை இறைவனே அடியெடுத்து கொடுக்கிறார். பெரிய நம்முடைய திருமுறைகளில் பன்னிரு திருமுறைகளில் இறைவனே அடியெடுத்து கொடுத்தது மூன்று இடங்கள். சுந்தரமூர்த்தி சாமிகளிடத்திலே வெண்ணெய்நல்லூரிலே தன்னை பாடுவதற்காக அடியெடுத்து கொடுக்க